சில மனிதர்களை கண்டு நீ சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறாய். ஆமென். தேவனால் அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, சில மனுஷருடைய வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கை என்னத்திற்கு என்று உன்னையே நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனிதனை கண்டு வாழ வேண்டியவள் அல்ல, நீ மனுஷனை கண்டு வாழ வேண்டியவன் அல்ல. வா, மோசே தேவனுடைய பர்வதத்திலே வந்து நின்றது போல என் பர்வதத்திலே வந்து நில். ஒரு சிநேகிதனோடு பேசினது போல உன்னோடு கூட நான் முகமுகமாய் பேச விரும்புகிறேன். ஏனோக்கோடு சஞ்சரித்தது போல கர்த்தர் உன்னோடு சஞ்சரிக்கும்படி விரும்புகிறார் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு தேவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஒரு பிணைப்பு உண்டாகிறது. ஓ, அவரை விட்டு தூரம் போன சோரம் போன அனுபவங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது. கர்த்தர் இன்றைக்கு விரும்புகிற காரியம், என் ஜனம் என்னோடு இணைக்கப்படணும், என் ஜனம் என் ஜீவனோடு இணைக்கப்படணும்.